ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், எங்கள் ஊர் கிளைமேட் பாருங்கள். இதை பாருங்கள் எப்படி கருமேகங்கள் வருது பாருங்களேன். நல்லா மழை மேகம் எப்படி வருது பாருங்கள். இதை பாருங்கள், சுற்றிலும் பாருங்கள் எப்படி இருட்டாக இருக்குது பாருங்கள். இன்னும் இந்த சைடெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை, அப்படியே வெளிச்சமாக இருக்குது, தெரியுதுங்களா? அப்புறம் அங்கெல்லாம் கருமேகம் பாருங்க, சுற்றிலும் கருமேகங்கள் பாருங்கள் எப்படி தெரியுது பாருங்கள். உங்கள் ஊரில் எப்படி இருக்க கிளைமேட்டுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த சைடெல்லாம் அந்த வெளிச்சமாக தான் இருக்குது, நடுவில் மட்டும்தான் அப்படியே கருமேகம் சூழ்ந்துட்டு வருது. அவ்வளோதான், ஒரு சின்ன அப்டேட் தான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.